கோவையில் நடைபெற்ற அக்ரி இண்டெக்ஸ் கண்காட்சியில் பிரீமியர் பைப் நிறுவனத்தின் அரங்கை விவசாயிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் நிறுவனத்தின் புதிய தயாரிப்பான ஹோம் கார்டன் ட்ரிப் கிட் குறித்து கேட்டறிந்தனர். கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக பிவிசி தொடர்பான பொருட்களை உற்பத்தி செய்வதில் முன்னணி நிறுவனமாக பிரீமியர் பைப்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. வீட்டு உபயோகம், தொழிற்சாலைகள், விவசாய பயன்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து இடங்களுக்கும் தேவையான தரமான HDPE மற்றும் PVC குழாய்கள், தண்ணீர் தொட்டிகள், கார்டன் ஹோஸ், உறிஞ்சும் குழாய், சொட்டு நீர் பாசன பக்கவாட்டு குழாய்கள் மற்றும் அது தொடர்பான பொருட்கள் ஆகியவற்றை தங்களது சொந்த தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்து நாடு முழுவதும் விற்பனை செய்து வருகின்றனர்.
வணக்கங்க. நாங்கள் பல்லடம் ப்ரீமியர் பைப்ஸோட டிரெக்டர்ஸ். நாங்கள் வந்து 35 இயர்ஸாக இந்த pipe, PVC, drip irrigation, water டேங்க்ஸ்னு different products பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் யூஸ்வலி மக்களோட ஒரு தோட்டமாகட்டும் இல்லை அவங்க இண்டஸ்ட்ரியல் நீட் என்னவோ அதை நாங்களே சஜஸ்ட் பண்ணுவோம். காஸ்ட் எஃபெக்டிவான மெத்தட் எது, நீங்கள் இந்த பைப் வேண்டாம், இந்த கேஜ் வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எங்கள் சைட் சஜஷன்ஸ்லேருந்து கொடுத்து எங்களோட அல்டிமேட் எய்ம் என்னென்னா அவங்க நிறையா மணி ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. கம்மியான விலை, ஆனால்.